Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா avadi H V F வந்து ஃபேக்ட்ரி இருக்கும். ஃபேக்ட்ரி பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இருக்குது. இது முப்பது அடி ரோடு. இதில் வந்து ஒரு பில்டிங் கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிரவுண்டு லேண்டு, அதாவது மூவாயிரத்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க. நம்ம பார்க்க வந்த அப்பார்ட்மெண்ட் இந்த அப்பார்ட்மெண்ட் தான். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாலு வீடு, செகண்ட் ஃப்ளோர் நாலு வீடு, மொத்தமாகவே எட்டு வீடு தான். ரெண்டு வருஷம் ஓல்டு வீடு, டூ இயர்ஸ் ஓல்டு. இதுதான் ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு. நம்ம இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கீழே வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க, பைக் பார்க்கிங் இருக்குது. அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் ஏதாவது லோன் போகணும் அப்படின்னா தாராளமாக வந்து லோன் போனால் அவருக்கும் வந்து லோன் வந்து பேங்க்கில் சுந்தரம் ஃபைனான்ஸில் இருக்குது அவருக்கு லோனு. பில்டப் வந்து எட்நூற்றி நாற்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, நானூற்றி இருபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் U D S வரும் உங்களுக்கு. Two years old. நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மெயினில் வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. Fully residential area. பக்கத்தில் ஸ்கூல் வந்து நிறைய இருக்குது. ஒரு அஞ்சு ஸ்கூலுக்கு மேலே வந்து இங்கே இருக்குது. கேவி ஸ்கூல் இருக்குது, டிஏவி இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. கேவி ஸ்கூலில் ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் வந்து மிட்னமல்லின்னு ஒரு ஸ்டேஷனும் இருக்குது உங்களுக்கு. போனால் பட்டாபிராம் ஸ்லைடிங் சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. ஃபுல்லாக நல்லா பில்லர்ஸ் நிறைய இறக்கி தான் போட்டிருக்காங்க. லிஃப்ட்டு கிடையாது. ஃபுல்லி நிறையா வந்து பில்லர்ஸ் போட்டு நல்லா டீசெண்டாக இருக்குது. ஹைட்டும் ஏற்றிருக்காங்க. இப்போ மழை பெஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் தான் எடுக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே மழை, அதனால் ஸ்ட்ரீட்டில் எந்த தண்ணியும் பெருசாக நிற்கல உங்களுக்கு. ரோடு போகிறதுக்கு ஜல்லி கொட்டியிருக்காங்க ஏரியாவில். நம்ம மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு வீடு இருக்குது, இங்கே வந்து ஒரு ரெண்டு வீடு இருக்குது. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா பக்கத்து பக்கத்தில் கட்டியிருக்காங்க. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக தருது. ஏன்னா கேட் இவங்க வந்து மூணு உங்களுக்கு ஸ்லைடிங் கேட்டு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இவங்க வந்து ஓப்பன் இந்த கேட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஸ்லைடிங் கேட் வந்து கொடுத்துருக்காங்க, மடக்கிற மாதிரி கேட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? North facing entrance, north facing entrance. உள்ளே நம்ம போகலாம். உள்ளே வந்தீங்கன்னா வந்து Fall Ceiling எல்லாமே பண்ணியிருக்காங்க. Fall Ceiling எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹால், பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. வித் டைனிங் அதிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இவங்க ரெண்ட்டுக்கு இருக்காங்க இப்போது. இது பார்க்கலாம். நல்லா வந்து டோர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. டீ தான் டோர் பண்ணியிருக்காங்க. Fall Ceiling ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க.
இதில் இந்த டோரில் லென்ஸ் இருக்குது. உங்களுக்கு சேஃப்டிக்காக ஒரு லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஃபோல்டபுள் கிரில் கேட் இருக்குது. இங்கே சோஃபா போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் கொடுத்துருக்காங்க. டைனிங் இருக்குது. பக்கத்தில் வந்து பால்கனி. இது வந்து பால்கனியில் ஒரு வாஷ் பேஷன், இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ், மேலே கிரில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஸ்லாப்காக ஒரு கிளாஸ் அடிச்சிருக்காங்க. ஷெல்ஃப் வந்து ரெடிமேடாக தான் பண்ணிக்கலாம் நீங்கள். இங்கே டிவி வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்துடலாம். ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இது ஒரு பெட்ரூம். இப்போதைக்கு இது அவங்க கிட்ஸ் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இதில் அட்டாச்சு பாத் இருக்குது. Attached bathroom, western type bathroom. உள்ளே போகலாம். ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். கிச்சன் பார்த்துடலாம். இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து நல்லா தாராளமாக இடம் இருக்குது. ஸ்பேஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது. பூஜை வந்து அவங்க ஸ்டாண்ட் கீழே வச்சுருக்காங்க. இதை நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸ்பேஸ் இருக்குது. அது மாதிரி பூஜை ரூமாக நீங்கள் வந்து பார்த்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, ப்ளஸ் பால்கனி இருக்குது. கட்டில் போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நல்லாவே வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குது. நல்லாயிருக்கு. இது அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூமும் வந்து ஸ்பேஸ் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டு, ஒரு பத்தடி வரைக்கும் ஹைட் இருக்குது. அதில் ஒரு எட்டு அடிக்கு வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இந்த பால்கனி, ரெண்டு பால்கனி பார்த்தோம். இதில் செகண்ட் பால்கனி. இது நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயே துணி காய போட்டுக்கலாம். நல்ல ஒரு பெரிய இடம். இங்கே வந்து ரோட் வியூ தெரியும். நடந்து போனால் நீங்கள் பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. சேஃப்டி பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி. ஏன்னா நேவி ஏரியா அது வந்து எஸ்பிஎஃப் இருக்குது, சிஆர்பிஎஃப் இருக்குது. அதனால் சிஆர்பிஎஃப்பில் ஒர்க் பண்ணவங்களாம் இது வந்து சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.